Palacode அருகே தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதியதில் சம்பவ இடத்திலேயே விவசாயி பலியானார். பிரிவு சாலை மற்றும் தரைப்பாலம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் மகேந்திரமங்கலம் அடுத்த ஒட்டுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி மாதப்பன். இவர் இன்று ஜிட்டாண்டள்ளியிலிருந்து வெள்ளிச்சந்தை நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சீங்கேரி அருகே சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த சொகுசு கார் இருசக்கர வாகனம் மீது மோதியதில் மாதப்பன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்த பாலக்கோடு டிஎஸ்பி மனோகரன் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று மாதப்பன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பாலக்கோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து நேரில் ஆய்வு செய்தார். அப்போது அப்பகுதி மக்கள் புதிய தேசிய நெடுஞ்சாலை அமைக்கப்பட்ட பின்னர் இப்பகுதியில் தொடர் விபத்துக்கள் ஏற்பட்டு வருவதாகவும் கூறுகின்றனர். இப்பகுதியில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் தினமும் சாலையை கடந்து செல்ல வேண்டியுள்ளதால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், இதனால் இப்பகுதியில் பிரிவு சாலை மற்றும் தரைப்பாலம் அமைக்க கோரி நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் புதிய தேசிய நெடுஞ்சாலை பயன்பாட்டிற்கு வந்துள்ளதால் தொடர் விபத்துக்கள் ஏற்பட்டு வருகின்றன. எனவே உடனடியாக பிரிவு சாலை மற்றும் தரைப்பாலம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.